ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். என்னென்னு சொன்னால், இந்த வீடியோ என்னத்துக்காக செய்கிறோம் என்றால், வார வெள்ளிக்கிழமை நாளை அன்றைக்குன்னு நினைக்கிறேன். நாளை அன்றைக்கு எக்ஸாமுக்கு போக இருக்கிற two thousand twenty four students எல்லாருக்குமான வீடியோ தான் இது. அதாவது எனக்கிட்ட படித்த வெலிகம கிறிஸ்டலில் இருக்கலாம், அல்லது களம்பில் படித்தார்கள், அதே போல் ஆன்லைனில் படித்தார்கள், அதே போல் அக்கரைப்பத்தாட்டலச்சியில் படித்த எல்லாருக்கும் மட்டும் இல்லை, நீங்கள் யார்கிட்ட படித்தாலும் சரி, நான் இங்கே செய்ய போகிறது எக்ஸாமை எப்படி ஃபேஸ் பண்ண போகிறோம் இந்த விஷயத்தை மட்டும்தான் மெயின் பண்ண போகிறேன். அப்புறம் ஒரு வெரி ஷார்ட் வீடியோவாக தான் இருக்கும், ஒரு இருபது நிமிஷத்துக்கு உட்பட்ட விஷயந்தான் கதைக்க போகிறோம். அப்போ இதை நீங்கள் சரியாக பாவிப்பீங்களாக இருந்தால் எக்ஸாமை இன்னும் எஃபெக்டிவாக செய்யலாம். ஸோ கட்டாயம் இருக்கிற விஷயங்களை தெளிவாக பார்த்து கொள்ளுங்க. சரி, நாம் இங்கே எக்ஸாமுக்கு போகிறத மூன்று தலைப்புக்குள்ளே கதைக்க போகிறோம். அதாவது நான் சொல்கிறேன், பிஃபோர் எக்ஸாம், எக்ஸாம் நடக்கிறதுக்கு முதல், அதாவது உங்களுக்கு வெள்ளிக்கிழமை எக்ஸாம்னு சொன்னால் இதுக்கு முன்னுக்கு இருக்கிற புதன்கிழமை வியாழக்கிழமை இந்த ரெண்டு நாளும் எப்படி பாவிக்க போகிறோம். அடுத்தது எக்ஸாம் டைமில் எக்ஸாம் டைமில் எப்படி நாம் இந்த எக்ஸாம் பேப்பரை எஃபெக்டிவாக ஃபேஸ் பண்ண போகிறோம். ஆஃப்டர் எக்ஸாம், எக்ஸாமை முடிச்சிட்டு வந்து எப்படி நாம் இந்த எக்ஸாமை எஃபெக்டிவாக ஃபேஸ் பண்ணினத்தை உறுதிப்படுத்த போகிறோம். இந்த மூன்று விஷயம்தான் கதைக்க போகிறோம். இதில் முதலாவது இந்த வருஷ பேப்பர் உங்களோட கெமிஸ்ட்ரி பயாலஜியை பொறுத்த வரைக்கும் ரெண்டையும் வச்சு ஒப்பிட்டு பார்க்கும்போது பலர் அபிப்பிராயம் கஷ்டமாக வரலாம்ங்கிறது. சில நேரம் கஷ்டமாக வந்து இருக்கலாம், கஷ்டமாக வராமலும் இருக்கலாம், அது பிரச்சனை இல்லை. இதுவரைக்கும் ரெண்டாயிரத்துக்கு பிற்பட்ட காலத்தில் கஷ்டமாக வந்த பேப்பர்னா ரெண்டு பேப்பர் நாம் சொல்லுவோம். வழமையாக நீங்கள் படிக்கக்குள்ளையும் கதைச்சிருப்போம். டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் பேப்பர் கஷ்டமாக வந்திருக்குது, அதே போல் டூ தௌசண்ட் நைன்டீன் பேப்பரும் கஷ்டமாக வந்திருக்குது. இந்த ரெண்டு பேப்பரும் தான் கஷ்டமாக வந்த பேப்பர்னு சொல்லி கடந்த நாலஞ்சு வருஷமாக ஃபிசிக்ஸ் கஷ்டமாக வரல. ஓகே, இப்போ என்ன சொல்லுவோம் என்றால், நாம் கஷ்டமாக வருகுதுன்ற ஒரு எடுகோளுடைய எக்ஸாமுக்கு போகிறது நல்லது. என்னென்னு சொன்னால், நாம் ஈஸியாக எதிர்பார்த்துட்டு போய் கஷ்டமாக வந்தால் அது ஒரு வகையான ஒரு மன உளைச்சலை உருவாக்கும். அப்படி இல்லை நாம் கஷ்டமாக வருகுது என்று நினச்சிட்டு போனோம் என்றால் கஷ்டமாக வாரதை விட ஈஸியாக வந்தால் இன்னும் ஒரு சந்தோஷம் வரும். அப்போ அது நமக்கு பாதிக்க போகிறது இல்லை. நான் என்ன சொல்கிறேன் என்றால், நாம் கஷ்டமாக வாரண்டே எதிர்பார்த்து கொண்டு போவோம். கஷ்டமாக வாரண்டே எதிர்பார்த்துட்டு போகிறதுக்கு சில தயார்படுத்தல் செய்யணும். நாம் இங்கே இருக்கிற இந்த ரெண்டு நாளும் நீங்கள் செய்ய வேண்டியது புது விஷயங்களை படிக்கிறதை தவிர்த்து கொள்ளணும். அதாவது ஒரு விஷயம் தெரியாது, நீங்கள் படிக்காத ஒரு நோட்ஸை எடுத்து படிச்சுட்டு இருக்கிறதுல பிரயோசனம் இல்லை. அதை நீங்கள் விளங்கி அதில் கேள்வி செஞ்சு அதை நீங்கள் கொண்டு போய் அப்ளை பண்ணுறதுங்கிறது இங்கே சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம். ஸோ இருக்கிற படித்த விஷயங்களை இன்னும் தெளிவு பெறத்துக்கு தான் நீங்கள் இந்த ரெண்டு நாளையும் பாவிக்கணும். அப்போ இருக்கிற காலத்துக்குள்ளே என்ன செய்யணும் என்றால் நீங்கள் படித்ததை தான் மீட்டல் செய்யணுமே தவிர புதுசாக படிக்கணும் படிக்கணும் என்று தேடிக்கொள்ளாதீங்க. இது முதலாவது விஷயம். ரெண்டாவது விஷயம், நூறு வீதம் என்ன சொல்கிறேன், நூறு வீதம் செல்ஃப் ஸ்டடி மட்டும்தான் செய்யணும். சிலர் என்ன செய்வாங்கன்னு சொன்னால், எக்ஸாமுக்கு முந்தின நாள் நான் அங்கே கிளாஸுக்கு போகிறேன், இங்கே கிளாஸுக்கு போகிறேன், இந்த ஆன்லைன் வீடியோ பார்க்குறேன், இந்த கிளாஸ் போகிறேன், எதுக்குமே தேவையில்லை. நூறு வீதம் செல்ஃப் ஸ்டடி மட்டும்தான் இந்த ரெண்டு நாளும் தேவை. நீங்கள் ஒரு பேப்பர் செய்கிறீங்க அல்லது ஏதோ ஒன்று செய்கிறீங்க, ஒரு டவுட் வருது டவுட் வருதுன்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்யலாம், உங்களோட நோட்ஸை பார்க்கலாம். அப்பவும் தெளிவில்லை என்றால் நீங்கள் வீடியோ பார்க்குறதுல பிழை இல்லை. ஆனால் நீங்கள் மெயினாக வீடியோ கிளாஸையோ அல்லது யூடியூபையோ இதைத்தான் இந்த ரெண்டு நாளும் செய்கிறீங்கன்னா இது மிக பிழையான விஷயம். நூறு வீதம் இந்த ரெண்டு நாளையும் செல்ஃப் ஸ்டடி நீங்களாக படிக்கணும். இதில் நான் சொல்கிற ஒரு விஷயம், இந்த ரெண்டு நாளுமே நீங்கள் ஃபோனை தவிர்த்து கொள்வது மிச்சம் நல்லம். ஏன்னா ஒரு சின்ன விஷயத்துக்கு நம்ம ஃபோனுக்கு போனாலும் நிறைய டைமை வேஸ்ட் ஆக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ நான் என்ன சொல்கிறேன் என்றால், இருக்கிற இந்த ரெண்டு நாளுமே நூறு வீதம் ஃபிசிக்ஸுக்கான நாளாக பாவிச்சு கொள்ளுங்கள். இதான் நீங்கள் கேட்கிற முதலாவது விஷயம். அடுத்தது என்ன சொல்ல வாரம் என்றால், என்ன செய்ய போகிறோம் இந்த ரெண்டு நாள் என்ன செய்ய போகிறோம். இதில் முதலாவது என்ன செய்யுங்க என்றால், நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்குரிய எம்சிக்யூ பேப்பரை செஞ்சு பார்க்கறது நல்லது. என்ன சொல்ல வாரேன் என்றால், இந்த ரெண்டு நாளில் ஒரு நாளை நீங்கள் என்ன செய்யலாம், ஒரு டூ ஹவர்ஸை ஸ்பெண்ட் பண்ணி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்குரிய எம்சிக்யூ பேப்பரை நீங்களாக செஞ்சு பாருங்கள். அதை ஒரு நீங்களாக கரெக்ட் பண்ணி பாருங்கள். அதே போல் அதை சுயமாக விளங்கி கொள்ளுங்க. சுயமாக விளங்குறதுக்கு நீங்கள் உங்களோட நோட்ஸையும் பாவிச்சு கொள்ளலாம். அப்படி இல்லாட்டி ரோசா சார் எலபரேஷன் இருக்குது, அல்லது வேறு சார் யாரையோ எலபரேஷன்ஸ் இருக்கும், அந்த விளக்க உரைகளை பார்த்து நீங்கள் விளங்கி கொள்ளலாம். சரிதானே? அப்படியும் இல்லை சில பாஸ் பேப்பர் கிளாஸஸ் இருக்குது, இப்போ செஞ்ச பாஸ் பேப்பர் கிளாஸஸ் இருக்கும், அதையும் நீங்கள் பார்த்து கொள்ளலாம். அதில் பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் என்ன செய்யணுமெண்டா, இந்த பேப்பர் செய்ய கொள்ள கட்டாயம் என்னத்தை மெயின் பண்ணணும், ரெண்டு விஷயத்தை மெயின் பண்ணணும். நீங்கள் எக்ஸாம் ஹாலில் இருக்கிற மனநிலையோடு தான் இந்த பேப்பர் செய்யணும். அதாவது சரியாக ரெண்டு மணித்தியாலம் நேரம் வச்சு செய்யணும். அதே போல் இடையில எழும்பிட்டு போகிறது, உமா கூப்பிடுறது, வாப்பா கூப்பிடுறது, அல்லது அங்கே போகிற இங்கே வர சாப்பிட்ற இந்த எந்த விஷயமும் இல்லாமல் நீங்கள் ஒரு எக்ஸாம் ஹாலில் இருக்கிறீங்க என்ற மனநிலையிலிருந்து செய்யணும். இதுலேயும் இன்னும் சிறந்தது என்னென்றால், உங்களுக்கு எந்த டைமில் எக்ஸாமோ, அதாவது காலையில் எட்டு அரை தொடக்கம் பத்து முப்பது வரைக்கும் எக்ஸாம் என்றால் அதே டைமில் இந்த பேப்பரை செஞ்சு பழகுறது இன்னும் நல்லா இருக்கும். என்னென்னு சொன்னால், இப்போ நம்மளோட லைஃப் சைக்கிளில் அந்த டைமுக்கு நாம் எதை பழக்கிறோமோ அது அடுத்த ஆண்டும் தொடரத்தான் போகுது. இதான் இங்கே இருக்கிற மனுஷன் இயல்பு. அப்போ நான் என்ன சொல்ல வரேன் என்றால், இது சாத்தியமா என்றால் சாத்தியம் என்றால் நீங்கள் எட்டரை இருந்து பத்தரை செய்யலாம். அப்படி இல்லாட்டி என்ன, நீங்கள் ஒரு குறித்த டைம் டூ ஹவர்ஸை வச்சு இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு எம்சிக்யூ ஒருக்கா செஞ்சு பாருங்க. அதை சுயமாக விளங்க ட்ரை பண்ணுங்க.
இதுக்கு பிறகு இன்னும் ஒரு பேப்பர் நீங்கள் செய்யலாம், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ, அதாவது சென்ற வருடம் நடந்த உங்களோட எக்ஸாம் பேப்பர் செய்யலாம். இதுவும் உங்களுக்கு மிக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னு சொன்னால் இந்த ரெண்டு பேப்பரும் செஞ்சுட்டு போகிறதால உங்களுக்கு ஒரு கன்ஃபிடென்ட் ஒன்று வரும், நாம் எந்த பேப்பரும் செய்யலாம்ங்கிற ஒரு கன்ஃபிடென்ட் வரும். இது இருக்கிறதுக்குள்ள கஷ்டமான பேப்பர், இது உங்களுக்கு சரியாக முந்தி நடந்த பேப்பர். அப்போ இதிலிருந்தும் சில விஷயங்கள் என்ன செய்வான், இன்க்ளூட் பண்ண பார்ப்பான். அப்போ இந்த ரெண்டு விஷயத்தையும் கட்டாயம் என்ன செஞ்சு கொள்ளுங்க, வச்சுக்கொள்ளுங்க. இந்த எக்ஸாமுக்கும் முந்தின டைம் என்ன செய்யணும், இந்த ரெண்டையும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இதை மட்டுமண்டு இல்லை, உங்களுக்கு இருக்கிற டவுட்களை இதிலிருந்தும் என்ன செய்யலாம், தெளிவு பெறலாம். அதே போல் எல்லா இந்த ரெண்டு பேப்பர் மட்டுமண்டு இல்லை, அப்போ நீங்கள் ரெண்டு செஞ்சாலே ரெண்டு பேப்பர் செஞ்சிட்டீங்க. இது இல்லாமல் உங்கள்கிட்ட மாடல் பேப்பர்ஸ் இருந்தாலும் செய்யலாம், அதில் பிரச்சனை இல்லை. அப்போ நான் மெயின் பண்ணி சொல்கிறேன், இந்த ரெண்டையும் கட்டாயம் செஞ்சு பார்த்துட்டு போங்க. அடுத்த விஷயம் என்னென்றால், இந்த எக்ஸாமுக்கு முந்தின நாள் கட்டாயம் ஸ்லீப் எத்தனை, குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு மணித்தியாலம் தூங்கணும். என்ன சிலர் என்ன செய்யறான்னு சொன்னால், விடிய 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 படிச்சுட்டு விடிஞ்சு போய் கிளாஸுக்கு போகிறேன் அல்லது எக்ஸாமுக்கு போகிறேன். இது ஒரு நாளும் என்ன செய்யாதவங்களுக்கு எஃபெக்டிவாக இருக்காது. காரணம் என்னென்றால், மனித மூளைங்கிறது ஒரு விஷயத்தை ரீகால் பண்ணுறதுக்கு ஒரு குறித்த டைமிங் ஒன்று தேவை, அவருக்கு ஒரு ரெஸ்ட் தேவை. தூக்கம்ங்கிறது மூளை முழுமையாக ரெஸ்ட்ல இருக்கிற டைம். இந்த ஆறு மணித்தியால ரெஸ்ட்டை கொடுத்தா மட்டும்தான் நீங்க படித்த விஷயங்களை திரும்ப ஞாபகப்படுத்தக்கூடியதாக இருக்கும். அப்ப நான் என்ன சொல்றேன், கட்டாயம் ஆறு மணித்தியாலம் எக்ஸாமுக்கு போறதுக்கு முதல் தூங்கி இருக்கணும். இதுக்கு மிகச்சிறந்த டைம் என்னென்றால், எக்ஸாமுக்கு முந்தின நாள் இரவு ஒரு பத்து மணிக்கு நீங்க தூங்கலாம். இரவு பத்து மணிக்கு தூங்கி காலை ஒரு நாலு மணிக்கு எழும்பி இருக்கலாம். அது மிக சிறந்த டைமாக இருக்கும். அதுக்கு பிறகு நாலு மணிக்கு எழும்பி என்ன செய்யலாம், ஒரு ஒரு அமைதியான சூழல் இருக்கும், நீங்க தேவையான மாதிரிக்கு படிச்சு கொள்ளலாம். சரி, இது எந்த டைம்ல, பிஃபோர் எக்ஸாம், எக்ஸாமுக்கு போகிறதுக்கு முதல் நான் சொல்கிற விஷயம் ஒன்று, டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் எம்சிக்யூ செய்யுங்க, ரெண்டாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எம்சிக்யூ செய்யுங்க, மூன்றாவது ஆறு மணித்தியாலம் கட்டாயம் தூங்குங்க. அடுத்தது என்னென்றால், எல்லாருமே உங்களுக்கு கெஸ்ஸிங் சொல்லியிருப்பாங்க. நானும் என்ன வருமுங்கிறது கடைசி கிளாஸில் சொல்லியிருந்தேன். நான் ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தேன், இது அனுமானம் மட்டுமே, கெஸ்ஸிங் மட்டும்தான், இதான் வருமுங்கிறது இல்லை. அப்போ அதை மட்டுமே படிச்சுட்டு போகிறது இல்லை, எல்லாத்தையும் படிச்சுட்டு போங்க. நாங்கள் கெஸ்ஸிங்காக தந்த விஷயங்கள் என்ன செய்யுங்க, கட்டாயம் அதில் கொஞ்சம் கூட கவனம் செலுத்துங்க. இவ்வளோதான் நீங்கள் இருக்கிற பிரச்சனை. சரி, இதுக்கு பிறகு நாம் எக்ஸாம் டைமுக்கு வருவோம். எக்ஸாம் டைமுக்கு வந்தோம்னால் எக்ஸாமுக்கு போகிறீங்க. நான் ஆரம்பத்திலிருந்து வளமையாக கிளாஸில் சொல்கிற விஷயம், எக்ஸாம் பேப்பருங்கிறது ஐம்பது எம்சிக்யூ என்று சொன்னால் ஐம்பது எம்சிக்யூவும் ஒரே தரத்துக்குரிய கேள்விகளாக இருக்காது. நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், எல்லாரும் செய்யக்கூடிய ஒரு முப்பது எம்சிக்யூ வந்துட்டு மினி எல்லாருமே செய்யலாம். ஒரு வெறுமனே சமன்பாடு பிசிக்ஸில் தெரிஞ்சால் மட்டுமே என்ன செய்யலாம், ஒரு முப்பது எம்சிக்யூ பேப்பரில் இருக்கிறது செய்யலாம்.
அதே போல் இன்னும் பத்து எம்சிக்யூ இருக்கும். ஒரு எவரேஜான ஆட்கள் தான் செய்யலாம். கொஞ்சம் படிச்சிருந்தால் மட்டும்தான் அந்த பத்து எம்சிக்யூவும் செய்யலாம். இன்னும் ஒரு பத்து எம்சிக்யூ இருக்கும், ஹை லெவலான எம்சிக்யூவாக இருக்கும். நல்லாவே ஐடியா இருந்திருக்கணும். அதுதான் அந்த பேப்பரின் ஸ்டாண்டர்டை தீர்மானிக்கிறது. நான் ஆரம்பத்திலிருந்து சொல்றது, இந்த ஒன்று தொடக்கம் முப்பது லேசான கேள்வி, முப்பத்தி ஒன்று தொடக்கம் நாற்பது கஷ்டம், நாற்பத்தொன்று தொடக்கம் ஐம்பது கடும் கஷ்டம்ங்கிறது இல்லை. இப்படி எல்லாரையுமே கேள்வி எடுத்து ஒரு மிக்ஸ்டாக தான் பேப்பர் போடுவார். நாம் உதாரணத்துக்கு ஒரு அஞ்சாவது கேள்வியும் என்ன செய்யலாம், உங்களுக்கு ஒரு கஷ்டமான கேள்வியாக வரலாம். அப்ப என்ன விஷயம் என்றால், இந்த கஷ்டமான கேள்வி எதுல போடுவான் என்றால் உங்களுக்கு மிகவும் ஃபெமிலியரான ஒரு விஷயம். இப்ப நீங்க உராய்வு விசை அல்லது மெக்கானிக்ஸ் அல்லது தடைகள் சம்பந்தமாக இதுல எல்லாம் நிறைய கேள்விகள் செஞ்சு பழகிருப்பீங்க. அப்ப அந்த பழக்கத்தை உங்களுக்கு ஒரு கஷ்டமான கேள்வி போட்டால் உங்களோட மைண்ட் செல்லும், நாம எத்தனை கேள்வி செஞ்சிட்டோம், இது செய்ய மாட்டோமா? அப்படி இல்லை. நீங்க இந்த அஞ்சாவது கேள்வி செஞ்சாலும் உங்களுக்கு கிடைக்கிறது ஒரு மார்க்ஸ் தான். இந்த லேசான முப்பதுல ஒரு கேள்வி நீங்க சரியா செஞ்சாலும் உங்களுக்கு கிடைக்கிறது ஒரு மார்க்ஸ் தான் எம்சிக்யூக்கு. மொத்தமா பார்ட் ஒனுக்கு ஐம்பது மார்க்ஸ் தானே. அப்ப நான் என்ன சொல்றேன் என்றால், கட்டாயம் ஐம்பது கேள்விதான் செஞ்சு நாம ஐம்பதுக்கு முப்பத்தி அஞ்சு எடுக்கணும் என்ற அவசியம் இல்லை, அல்லது ஐம்பதுக்கு நாற்பத்தி அஞ்சு எடுக்கணும் என்ற அவசியம் இல்லை. நீங்க சரியாக ஒரு நாற்பது கேள்வி செஞ்சாலும் நாற்பதுக்கு முப்பத்தி அஞ்சு எடுக்கலாம். அப்ப என்ன சொல்ல வாரேன் என்றால், நீங்க எல்லா கேள்வியும் செஞ்சுதான் ஆகணுங்கிற மனநிலையில இருக்கக்கூடாது. ட்ரை பண்ணுங்க. ஒரு கேள்விக்கு எம்சிக்யூ உங்களுக்கு ரெண்டு நிமிஷத்துக்கு மேல நேரம் போகுதாக இருந்தால் நீங்க அந்த கேள்வியை பிழையா யோசிக்கிறீங்க, அதுல நேரம் வீணாக்காதீங்க. அடுத்த கேள்விக்கு போங்க. விட்டுட்டு போக்குள்ள நீங்க அடுத்தது மாறி மாறி போய் திருப்பி ஒருக்கா அதை வந்து பார்க்கும்போது உங்களுக்கு என்ன செய்யும், உங்களோட மூளை புதுசா யோசிக்க ட்ரை பண்ணும். அப்ப கட்டாயம் என்ன செய்யுங்கன்னு சொன்னா, நான் சொல்ற விஷயத்தை நல்லா விளங்கிக் கொள்ளணும். என்ன சொல்ல வாரம், நேரத்தை வீணாக்காதீங்க. டைம் மேனேஜ்மெண்ட்ங்கிறது ஆக முக்கியம். எக்ஸாம் பேப்பர் செய்யறதுல டைம் மேனேஜ்மெண்ட்ங்கிறது ஆக முக்கியம். அப்ப நீங்க என்ன செய்யணும் என்றால், உங்களுக்குரிய நீங்கள் செய்யக்கூடிய இந்த முப்பது கேள்வி சக இந்த பத்து கேள்வி, இந்த பத்து கேள்வியும் எல்லாருமே செய்யலாம். இந்த கேள்விகளுக்கு ஆரம்பத்துல விடையளிக்க பாருங்க. அதுக்கு பிறகு என்ன செய்யலாம், நீங்க எல்லாம் முடிச்சிட்டு வந்து உங்களுக்கு நேரம் மிச்சமா இருக்கும். அதுக்கு பிறகு வந்து என்ன செய்யலாம், இந்த கேள்விகளுக்கு ஆன்சர் பண்ணலாம். சரிதானே? இதான் நான் சொல்ற ஐடியா. இது உங்களுக்கு நேரத்தை மேனேஜ் பண்றதுக்கு உதவியா இருக்கும். இது எக்ஸாம் டைம்ல. அடுத்த விஷயம் என்னென்றால், இது எம்சிக்யூக்கு நான் சொல்றேன். அடுத்த விஷயம் என்னென்றால், எக்ஸாம் முடிச்சிட்டு எக்ஸாமுக்கு போறீங்க. கட்டாயம் எக்ஸாமுக்கு போறதுக்கு உங்களோட எந்த கடவுளாக இருக்கட்டும் ஒரு ப்ரே பண்ணிட்டு போங்க. காரணம் அது உங்களுக்கு ஒரு மன அமைதியை தரும். அப்போ கட்டாயம் எக்ஸாம் ஹாலுக்கு பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னுக்கு போயிருக்கணும். அதே போல் பேப்பரை வாங்கினத்துக்கு பிறகு என்ன, எந்த ஒரு அடுத்த பின்னுக்கு திரும்பி பார்க்குற அங்கால திரும்ப எதுவுமே இல்லை. எக்ஸாம் பேப்பரில் மட்டும்தான் கவனம் இருக்கணும். பேப்பரை நூறு வீதம் முழுமையாக வாசிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அதே போல் நான் என்ன சொல்கிறேன் என்றால், எக்ஸாம் முடிஞ்சிட்டு எக்ஸாம் எழுதிட்டு நீங்கள் வெளியே வரும்போது யாருக்கு கூடயும் என்ன செய்யக்கூடாது, பேப்பர் டிஸ்கஸ் பண்ணக்கூடாது. நீ எத்தனை மூணாவதுக்கு எத்தனாவது போட்டாய், மூணாவதுக்கு எத்தனாவது போட்டாய், அஞ்சாவது சரியா, எதுக்குமே தேவையில்லை. நோ டிஸ்கஷன், டிஸ்கஷன் இருக்கவே கூடாது. ஏனென்று சொன்னால் நீங்கள் டிஸ்கஸ் பண்ணுவீங்களாக இருந்தால் நீங்கள் சரியா செஞ்ச ஒரு விஷயமும் சில நேரம் உங்களோட நண்பர்கள் பிழை என்று சொல்லலாம். ஆனால் அது உங்களுக்கு சரியா இருக்கலாம். பட் உங்களை அவர்த்த குழப்பி விட்டுருவார். விள குழப்பினானண்டா உங்களோட பார்ட் டூவும் எஃபெக்ட் இல்லாமல் போயிடும். அப்போ தயவு செய்து டிஸ்கஷனுங்கிறது இருக்கக்கூடாது. எக்ஸாம் பேப்பர் முடிச்சிங்களா, வீட்டை வந்து பார்ட் டூக்குரிய ஒர்க்கை மட்டும்தான் செய்யணும். இதான் நீங்கள் இருக்கிற அடுத்த விஷயம், சரிதானே? அப்போ இது எக்ஸாம் டைமில் நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயங்கள். மூன்றாவது நாம சொல்கிறோம் ஆஃப்டர் எக்ஸாம். எக்ஸாம் முடிச்சிட்டு வந்துட்டீங்க. இப்போ எக்ஸாம் முடிச்சிட்டு வந்தால் உங்களுக்கு ஃப்ரைடே பார்ட் ஒன் முடியும். ஃப்ரைடே வந்துட்டு பார்ட் ஒன் பேப்பர் முடிஞ்சிருக்கும். அதே போல் எகெயின் உங்களுக்கு நான் நினைக்கிறேன் இருபத்தி ஏழு part one, again thirty first முப்பத்தி ஓராம் திகதி உங்களுக்கு பார்ட் டூ நடக்கும். என்ன சாரி முப்பதாம் திகதி பார்ட் டூ நடக்கும்னு நினைக்கிறேன். அப்போ பார்ட் டூக்கான ப்ரிப்பரேஷன் செய்யணும். பார்ட் டூ செய்கிறதுக்கு ப்ரிப்பரே ப்ரிப்பேர் பண்ணுறது வந்துட்டு பார்ட் டூ உங்களுக்கு தெரியும் ஸ்ட்ரக்சர் எஸ்ஏ. நீங்கள் ஸ்ட்ரக்சர் எஸ்ஏல என்ன மெயின் பண்ணணும் என்றால் ஸ்ட்ரக்சருக்கு முழுமையாக ப்ராக்டிக்கல் புக்கை படிங்க. எல்லாருக்கிட்டையுமே இருக்கும். என்ஐஇயால் பப்ளிஷ் பண்ணப்பட்ட ப்ராக்டிக்கல் புக் இருக்கும். அந்த ப்ராக்டிக்கல் புக்கில் இருக்கிற சகல ப்ராக்டிக்கலையுமே படித்து கொள்ளுங்க. அடுத்த விஷயம் எஸ்ஏக்கு எப்படி ரைட் பண்ணுறேன்னு சொன்னால், எஸ்ஏ உங்களுக்கு டவுட்டாக இருக்கிற சில பாடங்கள் கிளியர் இல்லாமல் இருக்கும். அந்த பாடங்களில் இருக்கிற pass papers S A, clear இல்லாத பாடங்களில் இருக்கிற பாஸ் பேப்பருக்குரிய எஸ்ஏயை செஞ்சு பாருங்க. பாஸ் பேப்பர் எஸ்ஏயை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அதான் உங்களோட எஸ்ஏட மார்க்ஸை இன்க்ரீஸ் பண்ணக்கூடியதாக இருக்கும். எஸ்ஏ செஞ்சுட்டு அந்த எஸ்ஏக்குரிய ஸ்கீம் படி என்ன செய்யுங்க, நீங்களும் மார்க் பண்ணி பாருங்க. அப்பதான் உங்களுக்கு விளங்கும் எஸ்ஏக்கு எப்படி ஆன்சர் பண்றது, ஆன்சர் எப்படி ஸ்கீம் கொடுக்குறான், எந்தெந்த ஸ்டெப் நீங்க எழுதணுங்கிற ஒரு ஐடியா எடுப்பீங்க. சரிதானே? இது உங்களோட பார்ட் டூக்கும் நீங்க செய்ய வேண்டிய விஷயம். மூன்றாவது நாம கதைக்கிறோம், எக்ஸாம் முடிச்சுட்டு வந்துட்டீங்க. இப்போ Physics Exam முடிஞ்சிட்டு இவ்வளவு காலமும் நீங்க படிச்சீங்க, ஒரு நீண்ட காலம் உண்மையாக கஷ்டப்பட்டு படிச்சிருப்பீங்க, பிரச்சனை இல்லை. எக்ஸாம் செஞ்ச உங்களுக்கு தெரியும் நீங்க எந்த அளவு எக்ஸாம் செஞ்சிருக்கிறீங்கன்ட்டு. அப்ப அந்த தெளிவு ஒன்று உங்களுக்கு இருக்கும். என்ன செஞ்சிருக்கிறீங்க, எந்த அளவு செஞ்சிருக்கிறீங்க, அப்போ அதனால் அடுத்த கட்ட நகர்வு உங்களுக்கு எப்படி இருக்கணுங்கிற ஒரு முடிவு வழங்கும். அதாவது நீங்கள் அழகாக நூறு வீதம் திருப்தியாக செஞ்சுருந்தீங்கன்னா ஒரு பிரச்சனையுமே இல்லை, நீங்கள் ஆறுதலாக இருக்கலாம். அப்படி இல்லை கொஞ்சம் குழப்பம், சம்டைம் என்ன எய்ம் வரலாம் வராமல் விடலாம் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கும் என்றால் கட்டாயம் நேரத்தை வீணாக்காதீங்க. என்னென்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திரும்ப வந்துட்டு அக்டோபரில் நான் நினைக்கிறேன் ஒரு பத்தாம் மாதம் போல மீண்டும் எக்ஸாம் நடக்கும். இப்போ உங்களுக்கு எழுதுகிற எக்ஸாம்ட ரிசல்ட்ஸ் வரத்துக்கு எப்படியோ ஏப்ரலாக மாறிடும், ஏப்ரலாக போயிடும். அப்போ நீங்கள் எக்ஸாம் ரிசல்ட்ஸ் வரும் வரைக்கும் நாலு மாதம் எந்த ஒரு தொடர்பும் இல்லாமல் இருப்பீங்களாக இருந்தால் அது பிறகு உங்களுக்கு கஷ்டமாக போயிடும். ஏனென்றால் நாலு மாதம் எந்த டச்சுமே இல்லை, திரும்பி நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுவீங்கன்னா உங்களுக்கு அது என்ன செய்யும், அதை திரும்பி ரீகால் பண்ணுறதுக்கே ஒரு பெரிய மூணு நாலு மாதம் டச்சில் எடுக்கிறதுக்கே உங்களுக்கு பெரிய ஒரு டைம் எடுக்கும். அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் படித்ததுக்கு ரெஸ்ட் எடுக்கணும். எஸ், நீங்கள் எடுங்க, ரெஸ்ட் எடுங்க, ஒரு டூ வீக்ஸ் எடுங்களேன், டூ வீக்ஸ் மேக்ஸிமம் ஒரு டூ வீக்ஸ் ரெஸ்ட் எடுத்துட்டு அழகாக என்ன செய்யுங்க, எகெயின் படிக்கிற விஷயத்தை ஆரம்பிங்க. தொடர்ச்சியாக ஒரு தொடர்புல இருங்க. ஃபிசிக்ஸ் அல்லது பயோவாக இருக்கலாம், மெக்ஸாக இருக்கலாம், நீங்கள் தொடர்பு கொண்டு விட்டு போவீங்களா இருந்தால் அதை மீண்டும் கொண்டு வரத்துக்கு பெரிய ஒரு டைம் எடுக்கும். சரிதானே? இதான் இந்த வீடியோவில் நான் சொல்ல வந்த விஷயம். அப்போ நீங்கள் என்ன செய்யலாம், எக்ஸாமுக்கு போகிறதுக்கு முதல்ல என்னென்ன செய்யணும், எக்ஸாம் டைமில் என்னென்ன செய்யணும், எக்ஸாம் முடிச்சுட்டு வந்து என்னென்ன செய்யணும், இந்த மூன்று தலைப்புலையும் கதைச்சிருக்கிறோம். கதைச்ச விஷயங்களை தெளிவாக அழகாக விளங்கி அதுக்கேற்ப நீங்கள் வேலை செய்வீங்களாக இருந்தால் கட்டாயம் என்ன செய்யலாம், உங்களுக்கு நல்ல ரிசல்ட்ஸை நோக்கி போகலாம். எக்ஸாம் எழுதுகிற எல்லாருக்கும் கங்க்ராச்சுலேஷன், பெஸ்ட் ஆஃப் லக். எல்லாரும் நல்லா செய்யுங்க. எக்ஸாம் வந்துட்டு எல்லாருமே உங்களால் எல்லாரும் எல்லாருமே செய்ய முடியும். அதான் இங்கே இருக்கிற முதலாவது நோக்கம். அடுத்த விஷயம் என்னென்னா, உங்களுக்கு ஃபிசிக்ஸுக்கு தாராளமான ஒரு நேரம் கிடைச்சிருக்குது, நிறைய படிச்சிருக்கலாம். ஸோ என்ன செய்யலாம், ஒரு கன்ஃபிடென்ட் ஒன்று இருக்கணும், நம்மளால் செய்ய இயலும். செகண்ட் சை பார்ப்போம், தேர்ட் சை பார்ப்போம், இந்த ஐடியாவோட எக்ஸாமுக்கு போயிடாதீங்க. இந்த எக்ஸாமில் கட்டாயம் என்ன செய்யணும், நல்ல ரிசல்ட்ஸ் எடுக்கணும். இந்த ஒரு முடிவோட எல்லாருமே என்ன செய்யுங்க, போய் நல்ல முறையில் எக்ஸாமை செஞ்சுட்டு வாங்க. Best of luck. Okay, சரி.